ஒரு தூக்குன்னு சொன்னால் ஒரு தூக்கு கொத்துவீங்களா ஒரு நாளைக்கு?
கஷ்டம் தானே தானே வேலைக்கு வாரம் ரெண்டு மணி ஆகும்.
இல்லை நீங்கள் உங்களோட உடல் கலை
கஷ்டம் தான், வேலை இல்லை, நேரம் போகிற வேலையில் கஷ்டம் போகிறது.
இதுதான். இதுக்கு மேலே என்ன வேலை செய்து வந்தீங்க?
இது எல்லாம் கூலி வேலையெல்லாம்.
தூரம்
நாங்கள் இங்கே ஒரு இருபது கிலோமீட்டர் போவோம்.
இருபது கிலோமீட்டர்னா எது வேலைக்கு போகிறீங்க?
நாங்கள் இந்தியா கரைக்கு இந்தியா கிட்ட கிட்ட போவோம்.
கிட்ட கிட்ட போவீங்க.
ஐம்பதாயிரம் ரூபா நாங்கள் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா எண்ணெய் அடிச்சோம்னா சில நேரம் ஆயிரம் ரூபா பெறும், சில நேரம் ஒரு லட்சம் பெறும், சில நேரம் இல்லாமல் பெறும்.
மாய்ப்பான் பிழைப்பான். ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாலு பேர் கொண்ட, ஒரு மூன்று பேர் கொண்ட குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு தேவை சமையலுக்கு தேவையான பணம் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா போதாது. இப்போதைய காலத்துக்கு வந்து ஒரு தேங்காய் விற்கிற விலைக்கு போதாது. நூறு கிலோ விறகை கொத்தி விடிய வந்து கொத்தி கொண்டு போய் நாள் முழுக்க கஷ்டப்பட்டு கொண்டு போய் கொடுத்தால் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மக்கள் உலகமெங்கும் மக்கள் எதிர்நோக்கிய ஒரு பேரபலம் சுனாமி பேரலை. வணக்கம் உறவுகளே, நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம்னு சொன்னால் தெரியும், பின்னே பாருங்கள், யாழ்ப்பாணத்தின் கற்பக தருவுன்னு சொல்லுவாங்க என்ன, பனை மரம். பனை மரங்கள் நிறைஞ்ச இடத்துல இருக்குது. இந்த பகுதியில் வந்து பனை மரங்கள் தான் அதிகமாக இருக்குது. நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் குடத்தனை, குடத்தனை மணற்காடு குடத்தனைக்கு போகிற அந்த வீடாக நிற்கிறேன் வந்து. இன்றைக்கு இந்தியா நிகழ்ச்சியில் வந்து இந்தியாவில் வந்து இது வந்து குடத்தனைக்கு போகிற வீதி, குடத்தனை கடற்கரைக்கு போகிற வீதி. கிராமங்கள் இருக்குது, மணல் திட்டுகள், சவுக்கு காடு, சவுக்கு மரத்தின் காடு தோப்பு இருக்குது. இப்படி பல விடயங்கள் இங்கால இருக்குது. இந்தியா பொழுதை வந்து நான் வந்து இந்த பகுதியில் தான் கழிக்க போகிறேன். அதாவது ரிலாக்ஸாக ஓய்வெடுத்து பின்னரம் தான் வீடு போவதாக ஒரு உத்தேசம். இன்றைக்கு நான் காண்பவை, நான் ரசிப்பவை, நான் உணர்பவை அனைத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நிகழ்ச்சிக்குள் போகலாம் பாருங்க.
மாரி காலம் முடிஞ்சிருக்கு, இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அந்த மாரியில் அந்த மழை நீர், மழை பெய்த மழையில் அந்த மழை நீர் வந்து இந்த பகுதியிலும் தாழ்வான பிரதேசங்களில் வந்து தேங்கி நிற்கிது. சவுக்கங்காட்டுக்கு நடுவிலே நீர்நிலை மாதிரி ஒரு அமைப்பு, நீர்நிலை தான் மணல் மழை நீர் மிகவும் ரம்மியமாக இருக்குது. இறங்கி போய் பார்ப்போம். எங்கே எங்கே என்ன இருந்தாலும் ஆபத்து நிறைந்த இடமா இருந்தால் கூட நான் இறங்கி போயிடுவேன். அவ்வளோ அழகான ஒரு பிரதேசம், பார்க்க இதமாக இருக்குது. சவுக்கு காட்டுக்கு நடுவிலே நீர்நிலை,
இதமான அருமையான காட்சி. சரி, நாங்கள் இனி உள்ளே போய் பார்ப்போம்.
இந்த பகுதியில் பாருங்கள், சவுக்கு மரங்கள் நான் நினைக்கிறேன் வந்து தீப்பத்தி இருக்குது, தீப்பத்தி எரிஞ்சிருக்கு வலது. அதாவது சவுக்கு சவுக்கு ரசும் போது இப்படியான தீ உருவாக வாய்ப்பு இருக்குது. என்ன நடந்தது தெரியலை. இந்த பகுதியில் வந்து இந்த சவுக்கு மரங்கள் தீப்பத்தி அப்படி அழிஞ்சு போயிருக்குது. அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த பகுதியில் வந்து புதிதாகவும் அந்த சவுக்கு மரங்கள் வைக்கப்பட்டனவோ என்னவோ தெரியலை. சிறிய சிறிய மரங்கள் வளர்ந்து வருது. சரியான வெயில், கண்ணை திறக்க இல்லாத அளவுக்கு இருக்குது. அவ்வளோ வெயில் இந்த நேரம். இப்போ ஒரு பத்து பத்தரை இருக்கும், அவ்வளோ வெயில். இந்த பகுதியில் வந்து அந்த இந்த சினிமா படப்பிடிப்புகள், பர்த்டே, வெட்டிங் ஷூட், அது அப்படியான விஷயங்கள் வந்து இங்கே நடைபெறும். ஆட்கள் வந்து இங்கே செய்வினம் வந்து இதுக்கு அருகில் இது வந்து இந்த சந்தி குடத்தனை கடற்கரைக்கு போகிறதுக்கு சந்தி. இந்த கடற்கரைக்கு போகணும். அதுக்கிடையில் ஒரு பழமையான ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது. இந்த பாருங்க, பழமையான ஒரு தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயத்தை போய் பார்ப்போம். அந்த அந்த தேவாலயம் பற்றி பார்ப்போம். தகவல் எதுவும் தெரியாது, சில பேர் சொன்ன விஷயங்களை வச்சு கொண்டு பார்ப்போம். அந்த தேவாலயத்தை பற்றி ஒருக்கா அந்த தேவாலயத்தை பற்றி பார்க்குறத விட அதற்கா உள்ளே சென்று ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். நீங்களும் பாருங்கள். இதான அந்த தேவாலயம் இது வந்து ஒல்லாந்தர் காலத்தில் ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட தேவாலயமாக சொல்லி தேவாலயமாக சொல்லினோம் இல்லை, ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட தேவாலயம். ஒல்லாந்தர் காலத்து ஒல்லாந்தர் படையெடுப்பின் போ மூலம் வந்து பல ஆலயங்கள் உருவாக்கப்பட்டது, பல ஆலயங்கள் அழிக்கப்பட்டன. அப்படி அழிக்கப்பட்ட ஆலயங்களும் இருக்குது. உருவாக்கப்பட்டுன்னு சொன்னேன், அதே மாதிரி உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயம், தேவாலயம், கிறிஸ்தவ ஆலயம், ஒல்லாந்தர் காலத்தால் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம். சரி, போய் உள்ளே போய் பார்ப்போம். இந்த தேவாலயம் வந்து இப்போ வந்து தொல்லியல் திணைக்களத்தின் ஒரு பாதுகாப்பில் இருக்குது. தேவாலயத்தை பாருங்கள், முற்றிலுமாக சுண்ணக்கற்கள் மற்றும் சக்கரை சாந்துகள் கொண்டு தான் இது அமைக்கப்பட்டிருக்கு. மிகவும் பழமையான, கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு கட்ட கட்டட அமைப்பு. பாருங்கள், இன்றும் அழிவடைந்தாலும் அந்த தோற்றம் குறையாமல், தோற்றம் மாறாமல் இருக்குது. இதுதான் அந்த தேவாலயம். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பகுதியில் ஒரு சின்ன ஒரு கட்டு ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் அது மணிக்கூட்டு கோபுரம் அந்த அமைப்போ என்னவோ தெரியவில்லை. கிட்ட போய் பார்ப்போம், என்னன்னு தெரியவில்லை. ஆனால் அந்த மணி அமைப்பார்கள் தானே, அந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த தேவாலயத்தின் இந்த பகுதியை பாருங்கள், இந்த பகுதியை பாருங்கள், மணல் மேடு, அதாவது கிட்டத்தட்ட மணலுக்குள்ளே புதைந்த மாதிரியான ஒரு தோட்டத்தில் இருக்குது. தேவாலயத்தின் முகப்பு இதுதான் பாருங்கள், முகப்பு தோற்றம் இதுதான். அப்படியே உள்ளே போனால் அந்த தேவாலயம் தெரியுது. அதாவது வந்து சிறிய தேவாலயம் தான். அப்படியே போனால் தேவாலயம். அங்கே தொங்கல்ல தெரிகிறது தான் வந்து அந்த பூஜைகள் நடைபெ நடக்கும் தானே, அந்த பாதிரியார் நின்று பூஜை செய்வார் அந்த அந்த பகுதி அந்த தேவாலயம்.
இவ்வளவு காலம் தாண்டியும், இத்தனை வருடங்கள் நூற்றாண்டுகள் தாண்டியும் இவ்வளவு பலமாக இருக்கு.
நிறைய இது ஒரு சுற்றுலா தலமாக சுற்றுலா மையமாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு செல்றாங்க. எங்களுக்கு இந்த வீதியாலெல்லாம் போவோம், ஆனால் இந்த ஆலயத்துக்குள்ளே வருவதில்லை. அது அப்படியே திரும்பி பார்த்துட்டு கடந்து சென்று விடுவோம். இன்று தான் வந்து இந்த உள்ளே வந்து வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வெயிலாக தான் இருக்குது. கடற்கரை அண்டிய பிரதேசம் என்றபடியாக சரியான வெயிலாக இருக்குது. கண்ணை திறக்காத திறக்க இயலாத அளவுக்கான வெப்பம் இங்கே இருக்குது. பாருங்கள், எவ்வளவு அழகிய பிரதேசம். அங்காலதான் வந்து ஆழ்கடல் இருக்கு. ஆழ்கடல் இருக்குது. இந்த கடலுக்கு முன்னால் வந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மக்கள் உலகமெங்கும் மக்கள் எதிர்நோக்கிய ஒரு பேரவலம் சுனாமி பேரலை. பேரலை சுனாமி பேரலையின் போது இந்த பகுதியிலும் வந்து அழிவுகள் ஏற்பட்டிருக்கு. அந்த அழிவு அழிவுகளில் இறந்தவர்களின் நினைவாகவும் இன்னும் ஒரு இப்படியான ஒரு நிகழ்வு இனிமேல் வரக்கூடாது என்ற அடிப்படையாக கொண்டு ஒரு நினைவு தூபி ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. எதிரே வந்து கடலுக்கு எதிரே ஒரு தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயத்துக்கு முன்பாக இந்த நினைவு ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நினைவாலயத்தை போய் பார்க்கலாம். இங்கால கடல், கடலுக்கு எதிரே தேவாலயம் பார்க்கலாம்.
இதுதான் அந்த தேவாலயம். தேவாலயத்துக்கு முன்பாக இது வந்து சுனாமி பேரண பேரனர்த்தம் நடைபெற்று பத்து வருஷத்துக்கு பிறகு வந்து அமைக்கப்பட்டிருக்கு, அதில் எழுதப்பட்டிருக்கு. இந்த அமைப்பு வந்து பேரலை வேறு வந்தால் அதை அனைத்து தடுப்பதாக அந்த குறியீடின் மூலம் மூலமாகத்தான் இது அமைக்கப்பட்டிருக்குது. பாருங்கள், இதுதான் அந்த நினைவாலயம். சுனாமி பேரலை இன மதம் மொழி கடந்து எல்லாரையுமே காவு கொண்ட ஒரு பேரவலம்,
வலி சுமந்த ஒரு நினைவு முற்றம்.
அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இறந்தவர்கள் யார், ஆழிப்பேரலை காவு கொண்டவர்கள் என்ற பெயர் பட்டியல் இருக்கு. என்றுமே மறக்காது அந்த பேரவலம். இங்கால தேவாலயம் ஒன்று இருக்கு. தேவாலயத்தின் நேம் தெரியல. இருக்கு.
மிகவும் அமைதியான காற்றிரத்தில் மட்டும் கடல் இரைச்சல் மட்டுமே
இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம் இந்த பிரதேசம்.
கடற்கரைக்கு போகிற பகுதி பாதை இதுதான் பாருங்க. கடற்கரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். வெயில் தான் வெயில். இனிமேல் காலம் இனி வெயில் தான் நம்ம நாட்டில் கருகி போவோம் போலான்.
இதான் வந்து இந்த இந்த குடத்தனை கடல். கடல் வந்து கொந்தளிச்சு கொண்டிருக்கு. சரியான காற்று. இன்றைக்கு
மிகவும் அழகிய பிரதேசம். காற்று இரைச்சல்லாம், காற்று இரைச்சல் மற்ற கரையோரங்கள்ல வந்து கடல்ல இருக்கின்ற நான் நினைக்கிறேன் கப்பலிலிருந்து கொட்டப்படுகின்ற சில பொருட்களாக இருக்கலாம். இந்த வந்து கரையில வந்து அடைஞ்சிருக்கு. அது வந்து உட்காத பொருட்கள். இப்ப சமூக சிறுவர் குளித்து கொண்டிருக்கிறார். ஆஹ் சரி, இந்த பகுதியை பற்றி பார்க்கலாம்.
அழகிய பிரதேசம். ஆனால் காலையிலும் சரி பின்னரங்கள்லும் சரிதான் இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயில் இல்லாத இடங்கள்லாம் வந்து இந்த பகுதியில இருக்க முடியும். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் இந்த பகுதி மக்கள் தொழிலுக்கு செல்ல மாட்டார்கள். சேர்ச்சு பக்கத்துல கோயில்கள் இருக்கிறதால வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சேர்ச்சுக்கு செல்ல மாட்டோம், சாரி தொழிலுக்கு செல்ல மாட்டோம். இந்த பின்னரம் தான் தொழிலுக்கு செல்ல சொல்லினோம். இந்த பின்னரம் மூன்று மணிக்கு போனாலும் அடுத்து அதிகாலை விடியத்தான் பெருவினம். அதுவரையும் வந்து கடலுக்குள்ளாக நான் இருப்பினோம். இந்தியா கரை வரையும் சென்று தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறோம். மீன் தோ மீன் மீனவ அண்ணாமர் மூன்று பேர் நிற்கணும். அதை என்ன சூழ்நிலைகளை காய்ச்சி பார்க்கலாம். கொஞ்சம் கடற்கரை தொழில் சார்ந்து வச்சு பார்க்கலாம்.
இந்த தொழில போகல காரணம்
இன்றைய நான் போகல, இன்றைய பள்ளி காரணம் இன்றைய பள்ளி எங்கே கோயில் சேர்ச்சி.
பள்ளி வந்து சேர்ச்சுக்காண்டி போகிறது.
ம்
இங்கே போகிறது மக்கள் அந்த பெருமா கோயில் அதுக்காண்டியும் போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதுக்காக போகிறேன்.
இது தொழில் என்ன என்ன மாதிரி இருந்தாலும் இப்போ தொழில் எப்படி இருக்குது?
இப்போ மீன்பாடுகள் பரவாயில்லை.
பரவாயில்ல, காற்று கூடவா இருக்குது.
காற்று காற்று தான் கொஞ்சம்.
இப்போ நீங்கள் இப்போ எத்தனை மணிக்கு ஒவ்வொரு நாள் தொழிலுக்கு போய் போவீங்க?
இப்போ நான் பின்ன மூணு நாளாக தான் வரும்.
விடிய எத்தனை மணி இந்தியா போகிறீங்க?
பின்ன மூணு மணி போகும்.
பின்னேரம் மூணு மணி போனால் அடுத்த நாள் விடியத்தான் அது வரையும் கடலுக்கான் இருக்குது.
அடுத்த நாள் தான் வரும். கடலுக்காங்க இருக்கும்.
இப்போ எது வரையும் போவீங்க? இது எவ்வளோ தூரம்?
நாங்கள் இங்கே ஒரு இருபது கிலோமீட்டர் போவோம்.
இருபது கிலோமீட்டர்னா எது வரைக்கும் போகிறீங்க?
நாங்கள் இந்தியா கரைக்கு இந்தியா கிட்ட கிட்ட போவோம்.
கிட்ட கிட்ட போவீங்க. அது மாதிரி வந்து என்ன மாதிரி இப்போ நீங்கள் தொழிலுக்கு போகிறீங்க, செலவழித்து போகிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு வருமானம்
ஐம்பதாயிரம் ரூபா நாங்கள் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா கண்ணி அடித்தோம்னா சில நேரம் ஆயிரம் ரூபா பெறும், சில நேரம் ஒரு லட்சம் பெறும், சில நேரம் இல்லாமல் பெறும்.
வாய்ப்பான் பிழைப்பான். என்ன மாதிரியான மீன்கள் கூட உங்களுக்கு வர்றது?
ந நண்டு
நண்டு
நண்டு மீன்
இங்கே கொண்டு இங்கே இங்கே வந்து சந்தைப்படுத்துறீங்களா இல்லாட்டி கோயிலில் கொழும்புக்கு ஏற்றுறது சந்தைப்படுத்துறத?
நாங்கள் குழம்புக்கு ஏற்றுறோம். ம்
இப்போ இந்த இது கடற்கரை என்ன மீன் பிடிக்கிற கிராமம் தானே.
ஆ
இப்போ இங்கே மீன் மலிவாக இருக்குமா விலையாக இருக்குமா?
இங்கே மலிவாக இருக்கு.
மலிவாக இருக்கு.
இங்கே நாங்கள் இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு மீன் கொண்டு வந்தால் எங்கள்கிட்ட அவன் ஆயிரம் ரூபா உழைப்பான் எடுக்கிறவன்.
ஆ எடுக்கணும், அதை கொண்டே சந்தையில் விற்று ஆயிரம் ரூபாய் உழைப்பார்.
ஆ நாங்கள் சொல்கிற பொருள் நாங்கள் நட்டப்படுத்தோம்.
ஆ ஆனால் இல்லைனாலும் வாய்ப்பு இல்லைன்னு தொழில் இறைக்க மட்டும் தொழில் இல்லாது இல்லை போயிடும்.
ம் இருந்துட்டு வேற மீன் இல்லாத வேறம் சில ஒரு லட்சம் பேரும், சில ரெண்டு லட்சம் பேரும், சில சும்மா வரும்.
இல்லாமல் சும்மா அம்பரம் வண்டி வரும்.
அந்த என்ன சொல்கிறது, இப்போ வந்து ஒரு தொழில் காற்று வருது இல்லை அது மழை கூட இருக்குன்னு சொன்னால் கடலுக்கு போகக்கூடாதுன்னு அறிவிப்பாங்களே.
அது போக மாட்டோம்.
அந்த நேரத்தில் என்னென்ன நீங்கள் வாழ்க்கை நடத்துறீங்க?
சரி, அதான் கல்யாணம் போயிட்டவனும் ஒன்றும் இல்லை, இப்படியா இருக்க வேண்டிய.
பேசாம இருக்கலாம், சேமிப்பு இருக்கணும், இல்லாட்டி கஷ்டம் தானே.
ம் பேச.
சரி அண்ணா,
ம்.
இருந்தாலும் ஓகே, எனக்கு எந்த பிரதேசத்தில் போனாலும் வந்து அந்த இடத்த விட்டு போக முடியாமல் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் இந்த பகுதி அழகாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த கடும் வெக்கையால் வந்து வேகமாக நான் அடுத்த இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. இப்போ வந்து இந்த சவுக்கங்காட்டுக்குள்ளே நிற்கிறோம். சவுக்கங்காட்டுக்குள்ளே வந்தாச்சு. வந்து நான் சொல்லியிருந்தேன் முதல் வந்து இந்த பட்டை மரங்கள் இருக்குன்னு சொல்லி, இயற்கையாகவே பட்டு போன மரங்கள். அந்த பட்டு போன மரங்களை அனுமதி எடுத்து விறகாக்கி, அதாவது கோடாலியால் கொத்தி வந்து யாழ்ப்பாணம் மற்றும் நகரங்களுக்கு கொண்டு செல்கிறார்கள். அது ஒரு தொழிலாகவே இந்த பகுதியில் ம சில மக்கள் செய்து வருகின்றனர். வந்து அது வருமானம் கூட வருதோ என்னவோ தெரியலை, ஆனால் கொண்டு போய் ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொள்கிறார்கள். சரியான உடல் களைப்பை வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழில். கையாலேயே முறைகளை பெரிய பெரிய கட்டைகளை கொத்தி அதாவது நகரங்களை நோக்கி கொண்டு சென்று விற்பனை செய்து, ஹோட்டல் வழியே வந்து விற்பனை செய்து தமது வாழ்வாதாரத்தை ஈட்டிக் கொள்கிறார்கள். இந்த பகுதியில் வந்து இந்த பட்டை மரங்களை வந்து கொத்தி வியாபாரம் செய்கிற ஒரு அண்ணாக்கள் நிற்கணும். அவையோட போய் காய்ச்சி பார்ப்போம், இந்த தொழில் சார்ந்து என்ன கதைக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வேகாத வெயிலில் வந்து சரியாக கஷ்டப்பட்டு இந்த பாருங்கள் குளித்தது போல் வந்துட்டு அவருக்கு உடல் அவ்வளோ வேர்வைக்கு மத்தியில் வந்து முறை கொத்தி கொண்டிருக்கணும் வந்து. சரி, இது சார்ந்தவர்களோட கதைச்சு பார்க்கலாம், என்னத்தை கொத்தினோம், என்ன செய்ய போயினோம் அப்படின்னு சொல்லி கதைச்சு பார்க்கலாம்.
சரி அண்ணா, இந்த விறகுகள் வந்து எத்தனை மணிக்கு நீங்கள் இதை கொண்டு வந்து நீங்கள் கொத்துறதுக்கு வந்து நீங்கள்?
விடிய ஆறு மணிக்கு வந்து நாங்கள்.
ஆறு மணிக்கு. இது வந்து என்ன சொன்னால் இது பிரச்சனை இல்லையா? அது அரசாங்கத்தால் இது
இல்லை இல்லை, பட்டது தானே, காய்ஞ்ச மரம், அநியாயமாக போகிறானே.
காஞ்ச மரத்தை அனுமதியோடு செய்கிறீங்க.
ஓ,
இது எந்த பகுதிக்கு கொண்டு போவீங்க இதெல்லாம்?
இது யாழ்ப்பாணம் இதுக்குள்ளே.
யாழ்ப்பாணத்துக்குள்ளே வாகனமோ இல்லாட்டி சைக்கிள்
ம் ஆ கொண்டு போய் கேரன் போகிற ஹோட்டல்காரரை கேட்டு விசாரித்து அவ தங்களை தாண்டு கேட்டால் கொடுத்துருவோம்.
அவை கொடுக்கும். என்ன என்ன விலைக்கு இங்கேருந்து கொண்டு போய் என்ன விலைக்கு?
இது தூக்கு கணக்கு, ஒரு தூக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, நூறு கிலோ.
நூறு கிலோ ஒரு நாளைக்கு நூறு கிலோ எடுப்பீங்களோ?
ம் ஒரு கிலோ கூட கொஞ்சம் கொடுப்போம்.
இல்லை
ம்
இந்த மரங்கள் பட்டதுக்கான காரணம் என்னென்ன?
இது வயசு வந்துட்டு தானே, காலஞ்சென்ற மரம் தானே.
ஆ, இனி என்ன செய்வேன்? இந்த இடத்துக்கு புது மரங்கள் வைப்பினோம்.
இது புது மரம் தானாகவே வரும், ஒரு துவாக்கு.
ஆ, வருது வருது வருது.
ம்
இந்த வருமானம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நூறு கிலோன்னு சொல்கிறீங்க. நூறு கிலோன்றது ஒரு தூக்கு.
ம் ஒரு தூக்கு
ஒரு தூக்குன்னு சொன்னால் ஒரு தூக்கு கொத்துவீங்களா ஒரு நாளைக்கு?
கஷ்டம் தானே தானே வேலைக்கு வாரம் ரெண்டு மணி ஆகும்.
இல்லை நீங்கள் உங்களோட உடல் கலை மற்றது இந்த நேரம், இதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா போதாது.
ஆ கஷ்டம் தான், வேலை இல்லை. ம் கஷ்டம் தான், வேலை இல்லை, நேரம் போகிற வேலையில் கஷ்டம் போகிறது.
இதுதான். இதுக்கு மேலே என்ன வேலை செய்து வந்தீங்க?
இது எல்லாம் கூலி வேலையெல்லாம்.
தொழில்களுக்கு போகிற மாதிரி இல்லை இல்லை.
ம் இல்லை இல்லை, இந்த இப்படி தொழில் ஆ இவ்விடம் தானே, தூர வேலைகளுக்கு போகிற இல்லை, இங்கே வேலையெல்லாம் இல்லை தானே.
நீங்கள் இந்த இடம் தான் சொந்த இடமா? அது சரி சரி, நன்றி அண்ணா.
ம்.
விறகு வெட்டி கொண்டிருக்கிற அந்த அண்ணாவோட கதைச்சதை வச்சு கொண்டு சொன்னேன் வந்து சரியான கஷ்டம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாலு பேர் கொண்ட, ஒரு மூணு பேர் கொண்ட குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு தேவை சமையலுக்கு தேவையான பணம் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா போதாது. இப்போதைய காலத்துக்கு வந்து ஒரு தேங்காய் விற்கிற விலைக்கு போதாது. ஆனால் அந்த அண்ணா ஒரு தூக்கு விறகு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு, அதுவும் நகரத்துக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டும். ஒரு தூக்கு விறகுன்னு சொன்னால் நூறு கிலோன்னு சொன்னேன். அப்போ அந்த நூறு கிலோ விறகை கொத்தி விடிய வந்து கொத்தி கொண்டு போய் நாள் முழுக்க கஷ்டப்பட்டு கொண்டு போய் கொடுத்தால் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு அவர் குடும்பத்தை எப்படி பார்ப்பது, எப்படி சாப்பிடுவது, சரியான வறுமையான நிலையில தான் போய்கொண்டிருக்கு இந்த பகுதி மக்களுடைய வாழ்க்கை. கடல் தொழில் சார்ந்த அங்கால கடலுக்கு இங்கால வந்து இந்த சவுக்கு சைட் வந்து பார்த்தால் சரியான கஷ்டத்துக்கு மத்தியில் தான் இந்த மக்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கு. அந்த நான் சொன்னேன் தானே வந்து மணல் புட்டிகள் என்று எப்படி இருக்குது. உங்களை போக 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 நிறைய மணல் திட்டுகள், மணல் வந்து உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருந்து மணல் அள்ளி செல்லவோ இந்த இந்த மணல் அள்ளி கொண்டு வேறு இடத்துக்கு போய் கட்ட வேலை செய்யவோ அனுமதி இல்லை. குறிப்பிட்ட இடங்களில் அனுமதி கொடுக்கப்பட்ட இடங்களில் மட்டும்தான் ம மணல் அகழ்வு நடக்குது. இங்கே மணல் எடுத்து மணலோ இந்த சவுக்கு மரங்களோ அனுமதியின்றி வெட்டவோ இல்லாட்டி மணல் அள்ளவோ எந்த ஒரு அனுமதியும் இல்லை. அதாவது வந்து அது வந்து ஒரு பயங்கர குற்றச்செயலாக தான் பார்க்கப்படுகிறது இந்த இடத்துல வந்து. இன்னொரு விஷயம் சொல்லணும் வந்து இந்த மணல் புட்டிகள், அதாவது வந்து இந்த மணல் புட்டி மணல் திட்டுக்கள் வந்து இங்கே இருக்குது. அடுத்தது வந்து மணித்தலை என்று சொல்லப்படுகிறது. பூநகரிக்கு போகிற வழியில் மணித்தலை என்ற பீச் பீச் அதுக்கு போகிற பகுதியிலும் வந்து இந்த மணல் திட்டுகள் இருக்குது. இது எவ்வாறு இங்கே வந்தது, கடலால் வந்ததுன்னு சொன்னால் இல்லை. ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு பல ஆண்டுகளுக்கு, பல லட்சம் ஆண்டுகள்னு சொல்ல முடியுமோன்னு தெரியல, பல ஆண்டுகளுக்கு முதல் வந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முதல் வந்து மணல் மணல் புயல் ஒன்று உருவானதாகவும் அந்த மணல் புயல் மூலமாக இந்த பகுதியில் வந்து இந்த மணல் திட்டுகள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டதாகவும் ஒரு ஆய்வியல் கருத்து இருக்குது. அது உண்மை பொய் என்று எனக்கு தெரியாது. நான் வந்து செவி வழி கேட்ட ஒரு விஷயம் இது, ஒரு ஆய்வு வழி தகவல் ஒன்று இருக்குது. அவ இந்த பகுதியில் உள்ள சில தாவரங்கள் வந்து இந்த மண்ணுக்கு சொந்தமான தாவரங்கள் இல்லை. அதாவது வந்து வேறு வேறு நாடுகளில் வேறு வேறு இடங்களில் இருக்கக்கூடிய தாவரங்கள் வந்து இங்கே முளைச்சி இது இதுகளை வைத்து கொண்டு பார்க்கும்போது தான் இந்த ஆய்வு முடிவுகளை சொல்லினோம் வந்து இந்த மணல் திட்டுக்கள் வந்து வேறு இடத்திலிருந்து மணல் புயல் மூலம் புயல் மூலம் வந்து புழுதி புயல் மூலம் வந்து இந்த பகுதிக்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டதாகவும், இதே மாதிரி ஒரு இடம் வந்து பூநகரிக்கு போகிற அந்த பகுதியில் இருக்குது. அதையும் இன்னொரு காலத்து கா கா காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வந்து நீங்கள் தேவைன்னு சொன்னால் போய் பார்க்கலாம். அவ்வாறு தான் இந்த மணல் திட்டுக்கள் உருவானதாக வந்து ஒரு தகவல் இருக்குது. உண்மை பொய்க்கு அப்பால வந்து இது செவி வழி நான் அறிந்த ஒரு விடயம்.
இந்த பகுதியெல்லாம் சுற்றி பார்த்து ஒரு மாதிரி களைச்சி போய் இந்த இடம் ஓகே நல்லா இருக்கு. வெயில் வெயில் கூட தண்ணி வச்சுக்க சாப்பாடு கொண்டு வந்து நான் அம்மா கட்டி தந்தது. இதிலே இருந்து சாப்பிட்டு
ஓய்வெடுத்துட்டு எப்போ இந்த இடம் போர் அடிக்குதோ அப்போ இருந்து எழும்பி போவோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.